கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு ஊர், அந்த ஊரில் அவென்யூ, அவென்யூனால நிறைய மரம் செடி கொடியெல்லாம் உள்ள இடத்துல நிறைய வீடுங்க இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நல்லா வீடு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியான ஆளுங்க எல்லாமே. எல்லா வீட்லையும் காரு ஸ்கூட்டர் அப்படிலாம் இருக்கும். சில பேர் வீட்டு உள்ளே காரை விட்டுருப்பாங்க, சில பேர் வெளியில் காரை விட்டுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இந்த அப்பார்ட்மெண்ட் நல்லா அப்பார்ட்மெண்ட்டு ஒன்று ரெண்டு வீடு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும், மீதெல்லாம் இண்டிவிஜுவல் வீடு. அந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. அங்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்கா, கார் வச்சுருப்பாங்க, அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க, தேவைப்படுற டயத்தை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் வீட்டில் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணாங்க, ஆஃபீஸ் யூஸ் போகிறதுக்கு கார் எடுத்துகிட்டு போயிட்டு கேட்டு வருவாங்க. சில பேர் ஊரெல்லாம் ஒரே டிராஃபிக்காக இருக்க, கார் எடுத்து போனாக்கா டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது, லேட் ஆகுது, பெட்ரோல் சார்ஜ் ஆகுது, இதெல்லாம் கணக்கு பார்த்து நிறைய பேர் எடுத்து போக மாட்டாங்க, வீட்டில் வச்சுட்டு போனாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க சில பேர் அவங்க வீட்டில் வச்சுட்டு போகிறதுனால அந்த சில பேர் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த டிச்சு ஓடிட்டுருக்கும். வீட்டில் இருக்க வேஸ்டேஜ் தண்ணியெலாம் வந்து ஒரு இதில் கலெக்டாகி டிச்சு மாதிரி இருக்கும், அதில் ஓடும். அந்த மாதிரி இடத்துல வந்து அப்பப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தா தான் அதனால நல்ல ஸ்மெல் இல்லாத பூச்சி போட்டு இல்லாத இருக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ண, சில பேர் நிறைய பேரோட வீட்டு வாசலில் பார்த்தா அந்த டிச்சு ஓடுறதுனால அது ஓரமாக கார் நிறுத்தியிருப்பாங்க. அது அடிக்கடி எடுத்துட்டாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லாத இருக்கும் அந்த வீடு காருகள்லாம். சில பேர்லாம் மாத கணக்கில் எடுக்க மாட்டாங்க, அது அங்கேயே கிடக்கும். அப்போ அந்த காரு கீழே நாய்ங்க, பூனைங்க, எலிங்க, இந்த மாதிரி ஜந்துக்கள்லாம் அது கீழே பூந்து விளையாடிருந்து ரெஸ்ட் எடுத்துருக்கும். நாயெல்லாம் படுத்து ரெஸ்ட் எடுக்கும் வெயில் காலத்துக்கு, மழை காலத்துக்கு, பூனைகள்லாம். இந்த எலிங்கெல்லாம் என்ன பண்ணும், போய் விளையாடும். அப்படி வண்டிக்குள்ளே ஏறிக்கும், இஷ்டத்துக்கு வண்டிக்குள்ளே போய் ஏறி கீழ் பக்கமாக ஏறி அங்கங்கே சுற்றிக்கிட்டு அதுலேயே ஒரு வீடை கட்டிடுவானுங்கெல்லாம். அந்த அளவுக்கு அது உள்ளுக்குள்ளே போய் ரகலை பண்ணிகிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய வீடுங்கள்லாம் இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தா இந்த கார்லெல்லாம் இருக்கும். இந்த டிச்சு இருக்கிற பக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலிங்கெல்லாம் பூந்து விளையாடி இருக்கும். நைட் ஆச்சுன்னா கேட்க வேணாம், எல்லாம் கார் உள்ள பூந்து வந்து காரில் பூந்தாலும் சும்மா இருக்காது. இந்த எலிங்களுக்கு வாய் சும்மா இருக்காது. இந்த பல்லு கூர்ப்பாக்குனா எதையா கடிக்கணும்னு தோன்றதுனால இந்த கார் உள்ளே பூந்துட்டுனாக்கா அந்த கார் நிறைய குட்டி குட்டி ஒயரு ரப்பர்லாம் இருக்கும். இதெல்லாம் லபக்கு லபக்குன்னு கடிச்சு போடுங்க அது பாட்டுக்கு. அந்த பல்லுக்கு இதுவாக கடிச்சு கடிச்சு போட்டுருங்க. இந்த காருக்கு இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது பாவம். என்னைக்கா வெளியில் போனோம் அப்படின்ற டயத்தில் அந்த கார் எடுப்பாங்க, எடுத்தால் கார் ஓடாது. என்னடான்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒயர்லாம் கடிச்சு போட்டிருக்கோம் இந்த எலிங்க. அப்போ காரே ஓடாது, அவ்வளோதான். திரும்பி மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து அதை ரெடி பண்ணிவிட்டு அதை செலவு பண்ணி தான் வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்படி பெரும்பாலான வீட்டில் இருக்கும். சில வீட்டில் என்ன பண்ணாங்க, என்னடா அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு தெரிஞ்சு என்ன பண்ணாங்க, பூனையை வளர்ப்பாங்க. இந்த பூனைக்கு பார்த்தா எலி பயம், ஓடி போயிடும். பூனை சவுண்டு இருந்தாலும் எலி வராது. அதை வச்சு நிறைய பேர் பூனைக்கு பாலை ஊற்றி வளர்த்து வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க. அது அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுன்னு இருக்கும். அதுவும் பால் குடித்த டைம் போக மீதி டயத்தில் நைட்டில் என்ன பண்ணோம், அந்த பூனைங்க வீட்டில் இருக்காது, வெளியில் வேட்டையாடுறதுக்கு வரும். நிறைய அதுக்கு பூச்சி கீச்சி ஏதாவது பெரிய பெரிய ஜந்துக்கள்லாம் கிடைக்கும். இந்த சில பொந்தில் பார்த்தோன்னா இந்த பறவை புறாக்கெல்லாம் உட்காந்துருக்கும். இது அப்படியே பார்த்து வச்சுக்கும். நைட்டில் ஜம்முன்னு மேலே ஏறி டபக்குன்னு பிடிச்சி அதை சாப்பிட்ரும். இப்படி பெரிய பெரிய தீனிலாம் அது கிடைக்கும். அப்போ அதே மாதிரி இந்த காருக்கு எல்லாம் பார்த்து இந்த டி டிச்சில் போனோம் தப்பா தப்பான்னு ஓடுங்க அதுங்கெல்லாம். இந்த சவுண்டெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அங்கேயே உக்காந்து டபக்குன்னு பிடிச்சி இந்த எலிங்கெல்லாம் தின்னுவிடும். இந்த மாதிரி சரி இந்த காரு அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பூனையை வளர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த பூனையை வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிது. இல்லை இந்த காருக்கு அடிக்கடி செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த காரில் ஒயரை கீரை கடிக்கும், டியூபை கடிக்கும், ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு அவார்டு ஆயிடுச்சு. ஓ, பூனையை வந்து வச்சிருந்தால நமக்கு இவ்வளோ நன்மை இருக்குது, இந்த எலிங்களுக்கு வந்து பிடிக்கிறதுனால இந்த எலிங்க தான் எங்கே பார்த்தாலும் ஓட்டையை போட்டு கடித்து எதை பார்த்தா கடிச்சு கடிச்சு போட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூனையை வளர்க்க ஆரம்பிச்சு விட்டாங்க. அவங்கவுங்க வீட்டில் பூனைங்க கையா மையான்னு கத்தின்னு ரவுண்டில் வச்சுட்டு அவங்க வீட்டில் ரொம்ப வர எலி கிளியெல்லாம் பிடிச்சின்னு சாப்பிட்றோம். அதே மாதிரி எங்கேயாவது வீட்டுக்கு மாடியில் கீடியில் பொந்துலுங்கிறத ஏதோ குருவி கிருவின்னா அதையும் பிடிச்சி தின்னுபிடும். இப்படியே அந்த வீட்டில் நல்லா தின்னுபிட்டு அவங்க வீட்லேயும் பாலை கீழே போடுவாங்க, சாத்தை போடுவாங்க. இதையும் சாப்பிட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுன்னு கிடக்கும் ஃபுல்லாக. இப்படியே ஆனதுனால ஒரு வழியாக இந்த வீட்டில் இருந்தவங்களுக்குலாம் ஒரு நிம்மதி கிடச்சிது. அப்பா நமக்கு வந்து இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிது. நம்ம அடிக்கடி இந்த காரை வந்து ரிப்பேர் ஆகி பண்ணியிருந்தோம், அடிக்கடி ஒர்க் ஷாப் எடுத்து போயிருந்தோம், இந்த அளவு செலவாயிருந்தது, இதனால் நிம்மதியாக வெளியில் போக முடியல. பிளான் பண்ணி போகணும்னு நினைக்கும் போது கார் ரிப்பேர் ஆகிடும், இந்த சிக்கலாக இருந்தது. அதனால் இனிமேல் ஒரு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூனையை வளர்க்க ஆரம்பிச்சதுலேருந்து அவங்களுக்கு ஒரு எலி தொல்லை கழிஞ்சுது. இவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, நமக்கு இவ்வளோ சந்தோஷங்கும் போது அந்த பூனைக்கு என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி பர்த்டே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். பூனைக்கு என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க வீட்டில் ஒன் இயர் ஆச்சுன்னா பூனையை பிடிச்சிட்டு வந்து வச்சு அதை கையில் கட்டி போட்டு வச்சுருவாங்க. ஒரு சேரில் உக்காத்தி வச்சு அதை கேக்கு வெட்டி பர்த்டே எல்லாம் கொண்டு ஹாப்பி பர்த்டேலாம் எல்லோரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாச்சு. அதனால் என் பூனைக்கு ஒரு மவுஸ் கிடச்சிது. அதனால் எல்லாருக்கும் சந்தோஷமாகி பூனையை பூனை செலிப்ரேஷன் டே அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து எல்லாம் ஜம்முன்னு கொண்டாட ஆரம்பித்து ஒரு இதுவாக பண்ண ஆரம்பித்தாங்க அந்த இதில் லே அவுட்லலாம். இது ஒரு பழக்கமாக பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி பிரச்சனைகள் சொன்னாக்க நீங்களும் பூனைங்க வளங்க, பூனைங்களை வளர்த்தா உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்காது அப்படி சொல்லி எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாம் பூனையை வளர்க்க விட்டுட்டாங்க. அவ்வளோதான்.